தமிழ்நாட்டுல எவன் வேணாலும் பயந்துட்டு போலாம். ஆனா நான்லாம் வந்து இந்து கடவுளுக்காகவும் இந்து மதத்துக்காகவும் என் பாரத பிரதமருக்காகவும் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் என் உயிரை கொடுப்பண்டா நானு. சரியா? உங்களை மாதிரி எலும்பு துண்டு கலையிற நாயக கிடையாது. உணர்வு பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக எங்களுடைய இந்து மதத்துக்காக வெறி கொண்ட வேங்கையாக நாங்கெல்லாம் பயணம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். சரியா? நாங்கெல்லாம் வந்து தலையில வாக்கரிசி போட்டுதாயா நாங்கெல்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய இறப்பு எப்ப வேணாலும் போகு, அதை பத்தி நாங்க கவலையே பட மாட்டோம். சரியா? ஒழுக்கமா இருந்துக்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க உண்மையாலுமே வந்து எதிர்கட்சி தலைவரான சொல்லி எனக்கு ரொம்ப யோசிக்க தோணுது. ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருக்கிறீங்க, அந்த மீட்டிங்ல தாராளமா இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் பேசுறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் சர்க்குணம் போன்ற சர்க்குணம் போன்ற விரோதிகள், இந்து விரோதிகள் எங்களது பாரத பிரதமரை அவருடைய வயதுக்காகவும் அவருடைய பதவிக்காகவும் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா? இதுவும் கூடி எதிர்கட்சி தலைவருக்கு சொல்லி தரலையா? ஏன் எதிர்கட்சி தலைவர்? அப்போ எதிர்கட்சி தலைவர் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்துக்களுக்கு கண்டிப்பாக இதை பார்த்து கொண்டிருக்கும் இந்துக்களே, டிஎம்கேவில் இருக்கும் எண்பது சதவீத இந்துக்களே, தொண்டர்களே, தயவு செய்து நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய கபட நாடகத்திற்கு தயவு செய்து நீங்க எல்லாம் பலியாடாக ஆக வேண்டாம். ஒன்று, கிறிஸ்துவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வந்தால் வாழ்த்து சொல்கிறார். இரண்டாவதாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பக்ரீத் ரம்ஜான் வந்தால் கண்டிப்பாக வாழ்த்து சொல்கிறார். தவறு கிடையாது, தவறே கிடையாது. ஆனால் எல்லா மதத்திற்கும் அவர் வாழ்த்து சொல்லட்டும். இந்து பேரை வைத்துக் கொண்டு இந்து மக்களுடைய ஓட்டு வங்கியை வாங்கிக் கொண்டு எதிர்கட்சியாக செயல்படும் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஓடு இந்து மக்களுடைய ஓட்டு வங்கி மட்டும் வேணும். ஆனால் இந்து மக்களுக்கு ஒரு விநாயகர் சதுர்த்தி சொல்வதில்லை, தீபாவளி வாழ்த்து சொல்வதில்லை, பொங்கல் வாழ்த்து சொல்வதில்லை, கசக்கிறது. ஆனால் இந்து மதத்தினுடைய சடங்குகளை, கலாச்சாரத்தை, அதனுடைய புனிதங்களை மற்ற மதத்தில் போய் பேசுவதற்கு உங்களுக்கு இனிக்கிறது. கேட்கிறவங்க பயலா இருந்தா எருமை கூட ஏரோபிளான் ஓட்டு மாமா, அந்த மாதிரி இருக்குதுயா உங்களோட இது பழக்க வழக்கங்கள் எல்லாம். தயவு செய்து எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்து விரோதிதான். எங்க வேண்டுமானாலும் வந்து அடித்து சொல்லுவேன், நான் அடித்து சொல்லுவேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏங்க, ஒரு வயசுக்கு அந்த சர்க்குணம், ஐயோ இப்ப நான் சொல்றேன், சர்க்குணத்தை போயா வாயான்னு தான் பேசுவேன். எவனை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என்னுடைய பாரத பிரதமருக்கு எந்த இடத்துல மதிப்பு இல்லையோ அவங்களை எல்லாத்தையும் தரம் தாழ்த்தி தான் நான் பேசுவேன். அது எவனா இருந்தாலும் சரி, நான் கவலையே பட மாட்டேன் நானு, சரிங்களா? தயவு செய்து எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்ன கூட்டம் வேணாலும் போடுங்க, ஆனா போடுவதற்கு முன்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வயதுக்கும் அவருடைய பதவிக்கு நாச்சு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்ணணும். இது போன்ற தாக்குதல்கள் தொடர்ந்து டிஎம்கே நடத்தி கொண்டு இருந்தால் தக்க பதிலடி கொடுப்பதற்கு களத்தில் இறங்குவோம் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.